நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பரபரப்பான இந்த சுச்சுவேஷன்ல கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க ரொம்பவே மனசு திருப்தி படுற மாதிரி விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இல்லைங்க. நம்ம இலக்கியாவுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வேற லெவல் ஆவேசத்தில் இருக்காரு. இலக்கியாவை பார்த்தா சப்பு சப்பு நாலு வச்சிருவாரு. ஏன்னு என்னை பார்த்தா காசுக்கு ஆசைப்பட்டு அந்த எச்ச காசை வாங்கிக்கிட்டு உன்னை விட்டுட்டு போற மாதிரி தெரியுதா? என்னை பார்த்தா என்ன அவ்வளோ கேவலமா போச்சு உனக்கு? உன்னை எந்த அளவுக்கு மேலே தூக்கி வச்சிருந்தேன், ஆனால் நீ என்னை எந்த அளவுக்கு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி ஓரமாக உட்கார வச்சிட்ட. இது போதுமா, இப்போ சந்தோஷமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை அப்படியே சும்மா நாறு நாராக கேள்வி மேலே கேள்வி கேட்டு அப்படியே அவன் மனுஷன் ஒரு பக்கம் புண்படுத்துட்டாங்க. மறுபக்கம் இந்த பைரவி இருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி என்னடி என்கிட்ட எல்லாத்துக்கும் சம்மந்தம் ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு பின்னாடி உன் புருஷனை அனுப்பிச்சு வைக்கிறியா? ஆனால் இந்த மாதிரி பொழப்புக்கு நீ என்ன பண்ணலாம் தெரியுமா? சரியான கேவலவாதிடி நீ. என்னையும் என் புள்ளையும் பிரிக்கிறதுக்கு தானே இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டினா கரெக்டாக சதி திட்டம் கரெக்டாக தீட்டிக்கிறேன். அஞ்சலி அப்போவே சொன்னான், அவள் எதனா சொல்லி விட்டாலும் சொல்லிவிடுவா, உங்ககிட்ட ஓகே சொல்லிட்டு அங்கே எதனா உங்களுக்கு வச்சுடுவான்னு சொல்லிட்டு. இல்லை இலக்கியா பேச்சு வார மாட்டோம், இலக்கியா லாடு லபுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் இப்போதானே தெரியுது உன்னோட எச்சக்காலத்தனம். கரெக்டாக கௌதம பின்னாடியே அனுப்பி என்னை ஒரேடி அசிங்கப்படுத்திட்டல. இதுக்கு மேலே கௌதம் என் வாழ்க்கையில் என்கிட்ட வரவே கூடாதுன்னு இந்த மாதிரி பண்ண. மவளை உன்னை என்ன பண்ணுற மட்டும் பாரு, எப்படியாவது உன்னை என் கௌதம் திரும்ப நான் வர வைக்குவேன், என் கௌதம் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஒரு பக்கம் கட் பண்ணிடுறாங்க. இலக்கியா இருந்தா என்னடா நடக்குதுங்க, ஏதுடா நடக்குது, நாம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம், எல்லாம் யாருக்கு எந்த கெடுதல் பண்ணோம், நாம உண்டு நம்ம பொழப்புண்டு சிவனையும் நம்ம பாட்டுக்கு இருக்கோம், நம்மளை பிடிச்சி நீ எல்லாரும் ஏறு ஏறுன்னு ஏறுறாங்களே, என்னதான் நடந்துச்சு என்னதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம கௌதம் வந்து கௌதம் கிட்ட பேசினா கௌதம் செம்ம கோத்துல இருக்க பலான்னு ரெண்டு அடி அடிச்சுட்டு என்ன நீ விட்டுட்டு போறேன்னு முடிவு எடுத்துட்டல போ அப்படின்னு சொல்ல. இல்லை கௌதம், உங்களோட நன்மைக்காக தான், நீங்க என் கூட இருந்து இருந்து நீங்க பாக்குற போதெல்லாம் ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிருங்க, நீங்க என் கூட இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே கெட்டதாவே நடந்துன்னு இருக்கு. இலக்கியா நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, நீ தான் என்னோட உயிரை காப்பாத்தினதே, நீ இல்லைன்னா என் உயிரே இல்லை, அதை மறந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லி சொல்ல திடீர்னு ஜோசியர் கிட்ட இருந்து போன் வருது. இலக்கியா கௌதம நீ விட்டு போற மாதிரி கனவு வந்துச்சு, அந்த மாதிரி விட்டு இது போயிடாருமா, நீ கௌதம விட்டு பிரியிற அடுத்த நாளே கௌதமோட உயிரும் பிரிஞ்சிரும், இது ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதை கேட்டதும் இலக்கியாவுக்கு கண் கலங்கியது ஒரு பக்கம். போ இலக்கியா போ, என்னை விட்டு போறேன்னு சொன்னால நான் சந்தோஷமா தானே இருப்பேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல, இல்ல கௌதம் என்னை மன்னிச்சிருங்க, நான் முட்டாள்தனமா முடிவு எடுத்துட்டேன், நான் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு காலில் வந்து ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. சரி இது இப்படி ஒரு பக்கம் போய் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகன் ஒரு பக்கம் பைரவி அம்மா ஏமா இந்த மாதிரி பண்ணீங்க, அண்ணனா நான் எப்படியாவது வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கேன், ஆனா நீங்க வீட்டுக்கு கூட்டின்னு வர அது மாதிரி எதனா ஒண்ணு வில்லகமா பண்ணினே இருக்கேன், ஏமா இலக்கியா நீ வரத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம அண்ணன் நம்ம கூட இருக்காரு, அது உங்களுக்கு புரியலையா, இலக்கியானியை மட்டும் நீங்கள் பார்த்துருந்தீங்க கடைசி வரையும் நம்ம கௌதம் அண்ணன் நம்ம வீட்டுக்கே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து நம்ம அவன் வரக்கூடாதுன்னா நான் இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கேன், அவனை வர வச்சா என் வாழ்க்கை கோவிந்தாருமேடா, என்னடா பிளான் பண்ணியிருக்கீங்க, சை எப்படியாவது அவனை தடுக்கலாம் நான் பார்த்துன்னு இருக்கேன். இவங்க என்னடானா எப்படி ஏதான ஒரு சதித்திட்டம் தீட்டினே இருக்காங்களே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எப்படியானா ஒன்று அவனை வரவிடாம பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சதித்திட்டம் தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.